இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் ஆறு. ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எவ்வளவோ கர்த்தரை ஆராதிக்கிறோம், கர்த்தருக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறோம், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறோம். ஆனாலும் நமக்கு பல விதமான பிரச்சனைகள், பல விதமான போராட்டங்கள் வருகிறது. அநேகர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன நடக்கும், இவங்களுடைய லைஃப் அவ்வளவுதான், இவங்க லைஃப் முடிய போகுது அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு சேதமும் அணுகாதபடி கர்த்தர் நடத்துவார். பிரியமானவர்களே, பவுலுடைய வாழ்க்கையில பவுலுடைய சாப்டரே முடிய போகுது அப்படின்னு இந்த மெலித்தா தீவில் இருந்த ஜனங்கள் பார்த்து கொண்டிருந்தாங்க. ஏன்னா ஒரு விரியன் பாம்பு அனல் உரைத்து பவுலின் கையை கவ்வி கொண்டதாம். விறகுகளை பறக்கி போட்டு கொண்டிருந்த இந்த பவுலுடைய லைஃப்ல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கிறது. பவுல் அவ்வளவுதான், வீக்கம் கண்டு பவுலுடைய லைஃப் முடிய போகுது, பவுலுக்கு ஏதோ ஒன்று சம்பவிக்க போகுது, பவுலுடைய லைஃப் முடிஞ்சு அவ்வளவுதான் அப்படின்னு பார்த்து கொண்டிருந்த கண்களுக்கு முன்பாக அவன் ஒரு சேதம் அடையாதபடி பாதுகாப்பாக இருக்கிறாரு. ஒன்றுமே நடக்கலையா. பவுலை குறித்ததான தேவ திட்டம் நிறைவேறுகிற வரைக்கும் ஒரு முடி கூட கீழே விழுவது தேவ சித்தம் அல்ல. பிரியமானவர்களே, பார்த்து கொண்டிருக்கிற கண்களுக்கு முன்பாக கர்த்தர் பவுலை கனப்படுத்தினார். அந்த தீவிலேயே கர்த்தர் பவுலை மேன்மைப்படுத்தினார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களையும் அநேக கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. உங்க லைஃப் முடியும், உங்க லைஃப் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனாலும் தேவ சித்தம் இல்லாமல் உங்க தலையில இருக்கிற ஒரு முடி கூட கீழே விழாது. பிரியமானவர்களே, கர்த்தரை ஆராதிக்கிறோம், கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அவருடைய சித்தம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில ஒன்றும் நடக்காது, ஒரு சேதம் அணுகாது. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாதிருங்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எந்த சேதம் அணுகாதபடி எங்களை பாதுகாக்கிற நல்ல தகப்பன் நீர் அல்லவோ.
இம்மட்டும் நடத்தின தேவன் இனிமேலும் நீ நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. குடும்பங்களை ஆசீர்வதிங்க அப்பா. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கட்டும். வியாதிகள் மாறட்டும். கடன் பாரங்கள் மாறட்டும். நெருக்கங்கள் மாறட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய பிரசன்னம் கூட இருக்கட்டும். குழந்தை இல்லையே என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வீராக. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறாங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.